வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம இப்ப எங்க வந்திருக்கோம்னா இம்மையில் நன்மை தருவார் கோயில். இது பஞ்சபூத ஸ்தலத்துல நிலஸ்தலமாகும். முதல்ல நுழைந்ததும் விபூதி விநாயகர் இருக்காருங்க. அவரை வணங்கிட்டு பக்கத்துல பைரவர் சன்னதிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நுழைவு வாயில்ல இருக்கிற ஸ்தல விருட்சத்தை நம்ம பார்க்கலாம். பாருங்க எப்படி ஓங்கி வளர்ந்திருக்கு. வில்வ மரம் தாங்க. இந்த பிறவியில் செய்கிற பாவங்களை இந்த பிறவிலேயே மன்னித்து அருள் தருபவர் தான் இந்த ஈஸ்வரர். அதுக்கப்புறம் திருப்புகழ் சபை இருக்குங்க. பாண்டிய மன்னனாக பிறந்து சிவலிங்கத்தை அமைத்து தானே பூஜை செய்து வழிபட்டாராம் இந்த ஈஸ்வரன். இப்ப நம்ம பார்க்கறது அரசமர பிள்ளையார் கோயில். இங்கேயே பாலெல்லாம் விற்கிறாங்க. அதை நம்ம வாங்கி நாமே அபிஷேகம் செய்யலாம். இங்கே பசுமடம் இருக்குங்க. நாம அகத்திக்கீரை விற்கிறாங்க, அதையும் வாங்கி நம்ம அதை தரலாம். சுற்றி வந்தோம்னா சண்முகர் சன்னதி இருக்கு. இங்க சுவாமி பெயர் சொக்கநாதர், அம்பாள் மத்தியபுரி நாயகி. இது தெற்கு மாசி வீதியில இருக்குங்க. இந்த கோயில் மேற்கு நோக்கி அமைஞ்சிருக்குங்க. இந்த பூலோக கைலாயத்திற்கு அனைவரும் வருக, இறைவனின் அருளை பெறுக. திருச்சிற்றம்பலம்.